koyil kulathil kaasu podalama? பழமையான கோயில்களில் அந்த கோயிலின் குளத்திலோ அல்லது அக்கோவிலின் கிணற்றிலோ காசு போடப்பட்டிருப்பதையும் நம் கண்முன்னே பலரும் காசு போடுவதையும் நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம். இந்த மாதிரி கோயில் கிணற்றில் காசு போடுவதன் காரணத்தை பத்தி இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. பழங்காலத்தில் புழக்கத்தில் இருந்த காசுகள் பெரும்பாலும் செம்பு உலோகத்தால் தயாரிக்கப்பட்டதாக இருந்தது. குறிப்பாக மண், நீர், காற்று ஆகியவற்றில் இயற்கையாகவே செம்பு உலோகம் கலந்திருக்கிறது. இவ்வளவு ஏன், நம் உடல் ஆரோக்கியத்துடன் இருப்பதற்கு சில உலோகங்கள் முக்கிய பங்கு வகிக்குது. செம்பு பாத்திரத்தில் தண்ணீர் அருந்தும் பழக்கம் அந்த காலத்திலிருந்தே இருந்திருக்கிறது. பழங்காலத்தில் குளம், குட்டைகளிலிருந்தும் கிணறுகளிலிருந்தும் தான் தண்ணீர் எடுத்து வருவார்கள். அப்படி எடுத்து வரும் தண்ணீரை செம்பு பாத்திரத்தில் எடுத்து வந்து அருந்துவது வழக்கமாக இருந்திருக்கிறது. முதல் நாள் இரவு கொண்டு வந்த தண்ணீரை அடுத்த நாள் காலையில் குடிக்கும் பொழுது உடலுக்கு வலிமையும் குளிர்ச்சியும் தந்து மூளை சுறுசுறுப்படையும், உடலுக்கு சக்தி தருவதாக இருந்திருக்கிறது. இந்த நீர் இதனால் செப்பு காசுகளை குளத்தில் போடுவது வழக்கமாக இருந்தது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் ஆறு கிணறுகளிலிருந்து தண்ணீர் எடுத்து வரும் பழக்கம் காணாமலேயே போய்விட்டது. அதோடு செப்பு காசு முறை முற்றிலும் அழிந்துவிட்டது. ஆனால் பழமையான கோயில்களில் இருக்கும் கிணறுகளில் இன்றைக்கும் காசு போடும் பழக்கம் இன்றும் தொடர்ந்து கொண்டேதான் உள்ளது. நம்மில் பலரும் இதை செய்து கொண்டேதான் இருக்கிறோம். உண்மையில் செம்பு காசுகளைத்தான் கிணறு, குளத்தில் போட வேண்டும். அவைகள்தான் நமக்கு நன்மை அளிக்கும். நம் முன்னோர்கள் எதை செய்தாலும் ஒரு அறிவியல் காரணத்தோடு தான் எந்த ஒரு செயலும் செய்திருக்கிறார்கள் என்பதுதான் வியப்பான செய்தி.